வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுவிப்புக்கு தடையாகியுள்ள அர்ஜுனா, விரைவில் கைது செய்யப்படவுள்ள மற்றொரு பிரபல முன்னாள் அமைச்சர். வடக்கில் திடீரென தோன்றிய அரசியல் அணிகள், சுமந்திரன் ஆதங்கம். அரசாங்கத்தின் மீதான மக்கள் நம்பிக்கைக்கு குந்தகம் ஏற்பட்டுள்ளது. மாகாண மட்டத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவு ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டு. அதிகரிக்கும் சீரற்ற வானிலை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. JVP உறுப்பினர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் அம்பலப்படுத்தும் MP. Valaichenai கடதாசி ஆலை தொடர்பில் வெளியான நற்செய்தி. தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் முறையற்ற கருத்துக்கள் வடக்கு காணி விடுவிப்பு மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் விடுவிப்பு ஆகியவற்றுக்கு தடையாக அமையலாம் என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அண்மையில் விடுவிக்கப்பட்ட 323 துறைமுக கொள்கலன்களில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் ஆயுதங்கள் இருந்ததாக உறுப்பினர் அர்ஜுனா தெரிவித்திருந்தார். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமது தேசிய தலைவர் என்று சபையின் சிறப்புரிமையில் இருந்து கொண்டு அர்ஜுனா தொடர்ச்சியாக குறிப்பிடுவது தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் அதிருப்திக்குரியன. அர்ஜுனா ராமநாதனின் கருத்துக்கள் மற்றும் செயற்பாடுகள் வடக்குக்கும் தெற்குக்கும் இடையில் வீண் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. பிரபாகரன் தமது தேசிய தலைவர் என்று குறிப்பிட்டு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்றார். இது அரசியலமைப்புக்கு முற்றிலும் விரோதமானது. அர்ஜுனாவின் கருத்துக்களை அரசாங்கம் அலட்சியப்படுத்துகின்றது. ஆனால் இது இனங்களுக்கிடையில் சந்தேகத்தையும் முரண்பாடுகளையும் ஏற்படுத்தும். 323 கொள்கலன்களில் பிரபாகரனின் ஆயுதங்கள் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் தமிழ் டயஸ்போராக்களிடமிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதி பெற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். விளையாட்டு, இளைஞர் விவகாரங்கள் மற்றும் சுற்றுலாத்துறையின் முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ விரைவில் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு நடுப்பகுதியில் காலியில் நடைபெற்ற கண்காட்சி மற்றும் இசை நிகழ்ச்சியில் நிதி முறைகேடுகள் நடந்துள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஹரின் கைது செய்யப்படலாம் என தெரிய வந்துள்ளது. இளைஞர்களை ஒடுக்குமுறையிலிருந்து விடுவித்தல் என்ற தலைப்பில் ஹாலி ஜமனல மைதானத்தில் தேசிய இளைஞர்கள் சேவைகள் மன்றம் நடாத்திய ஸ்மார்ட் யூத் கண்காட்சி மற்றும் இசை நிகழ்ச்சிக்கு அமைச்சரவை ஒப்புதல் பெறுவதற்கு முன்பு அதிக ரூபாய் பணத்தை சுற்றறிக்கைகளை மீறியும் பயனற்ற முறையிலும் செலவிடப்பட்டதாக தணிக்கை அறிக்கையில் தெரியவந்துள்ளது. ஸ்மார்ட் யூத் கண்காட்சி மற்றும் இசை நிகழ்ச்சி 2024ஆம் ஆண்டு ஜூன் 14 மற்றும் 15ஆம் திகதிகளில் நடைபெற்றது. அதற்காக அமைச்சரவை பத்திரம் அங்கீகரிக்கப்படுவதற்கு முன்பும் அமைச்சரவை முடிவு தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்துக்கு தெரிவிக்கப்படுவதற்கு முன்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதியன்று அமைச்சரவையில் அங்கீகரிக்கப்பட்டது. இதுகுறித்து 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதியன்று தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. இந்த கண்காட்சி மற்றும் இசை நிகழ்ச்சியை நடத்துவதில் முறைகேடுகள் நடந்ததாக பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ விரைவில் அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட உள்ளதாகவும் வட்டாரங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. எந்த கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் இருக்கின்றனவோ அந்த கட்சிக்கு ஆதரவளிப்போம் என்று கூறியவர்கள் திடீரென கட்சி என்ற சொற்பத்தை தவிர்த்து அணி என சொல்ல தொடங்கியுள்ளார்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் சாடியுள்ளார். ஏனைய கட்சிகளைப் போல் ஒரு கூட்டத்தை ஒழுங்குபடுத்திவிட்டு அந்த விடயம் வெளியில் வந்தவுடன் காலவரையின்றி பிற்போட்டுவிட்டோம் என்று சொல்வதும், அந்த கட்சியிலிருந்து இன்னொருவர் அப்படி ஒரு கூட்டம் நடக்கவே இல்லை, ஊடகங்கள் பொய் சொல்கின்றன என பொய்களை சொல்லும் வழக்கம் எங்களுடைய கட்சியில் இல்லை. ஆகவே கட்சியின் நிலைப்பாட்டை தெளிவாக தெளிவுபடுத்திய கட்சியின் தலைவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். சமஷ்டி அடிப்படையில் மக்களுக்கு ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதே இலங்கை தமிழரசு கட்சியாகும். தமிழ் மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கும் ஒரே கட்சி இலங்கை தமிழரசு கட்சியாகும். அதுக்காக நாங்கள் ஏனைய கட்சிகளை புறக்கணிக்கவில்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுற்ற கையோடு இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மக்களுடைய ஆணையை ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்பதை குறிப்பிட்டிருந்தோம். மக்கள் தவறு இழைத்தவர்கள் என எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் கூறவில்லை. ஆட்சி முறை மாற்றப்பட வேண்டும் என 1956ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை மக்கள் வழங்கிய ஜனநாயக தீர்ப்பை இந்த நாட்டின் அரசுகள் கண்டுகொள்ளவில்லை. மக்கள் தீர்ப்பை அரசு ஏற்க வேண்டும் என தொடர்கின்ற வலியுறுத்தி வருகின்றோம். தற்போது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்களின் ஜனநாயக தீர்ப்பை மதியுங்கள் என ஏனைய கட்சிகளுக்கு கூறுகின்றோம் என தெரிவித்துள்ளார். அரசாங்கம் மீதான மக்களின் நம்பிக்கைக்கு குந்தகம் ஏற்பட்டுள்ளதாக கோட்டேஸ்வரி கல்யாணி ஜமாக்ரி தர்ம மகா சங்க சபையின் அனுநாயக பேராசிரியர் கொட்டாபிட்டியே ராகுலதேரர் தெரிவித்தார். அரசியல் கட்சிகளின் செயற்பாடுகளினால் மக்கள் விரக்தி அடைந்ததாகவும் அந்த விரக்தி காரணமாகவே தேசிய மக்கள் சக்தி மக்கள் ஆட்சி அதிகாரம் வழங்கியதாகவும் தெரிவித்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தி மீதான நம்பிக்கையின் காரணமாக மக்கள் கட்சிக்கு வாக்களித்தார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆட்சி வழங்கப்பட்டு சில மாதங்கள் கடந்துள்ள நிலையில் மக்களின் நம்பிக்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் அவர்களது எதிர்பார்ப்புகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அரசாங்கம் சரியில்லை என மக்கள் விமர்சனம் செய்யும் வகையில் செயற்படக்கூடாது என அவர் தெரிவித்தார். சர்ச்சைக்குரிய கொள்கலன் விடுவிப்பு, வெளிநாடுகளுடனான ஒப்பந்தங்கள் போன்றன நேர்மையான முறையில் மேற்கொள்ளப்பட்டது என்பதை அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என தெரிவித்தார். விமர்சனங்களை அரசாங்கம் என்ற வகையில் ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமானது எனவும் தாம் செய்யும் அனைத்தும் சரியென்ற நிலைப்பாடு வீழ்ச்சியை நோக்கி நகர்த்திவிடும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மாகாண மட்டத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவுகளை திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு துறைக்கு கிடைக்கும் முறைப்பாடுகள் மீதான விசாரணைகளை விரிவுபடுத்தும் நோக்கில் மாகாண மட்டத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவுகளை திறக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார்.
அதன்படி எதிர்காலத்தில் குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை ஒவ்வொரு மாகாண மக்களும் மாகாண மட்டத்தில் நிறுவப்பட்டுள்ள குற்றப்புலனாய்வு பிரிவுகளுக்கு வழங்க முடியும் எனவும் அவர் தெரிவித்தார். குற்றப்புலனாய்வு துறையின் விசாரணைகளை மேலும் திறம்பட செய்வதும் அந்த துறைக்கு வரும் முறைப்பாடுகளின் எண்ணிக்கையை குறைப்பதும் மாகாண மட்டத்தில் தொடர்புடைய விசாரணைகளை தொடங்குவதும் இந்த விசாரணை பிரிவுகளை நிறுவுவதன் முக்கிய நோக்கமாகும் என கூறியுள்ளார். நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நாளை முதல் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் எனவும் நாட்டைச் சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் அவ்வப்போது பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு சுமார் 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசப்படும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. JVP நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கும் மற்றும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் மனைவிக்கும் ஜனாதிபதி நிதியிலிருந்து 3 மில்லியன் வழங்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசுரு ஜெயசேகர தெரிவித்தார். குறித்த பணமானது 2004 தொடக்கம் 2008 காலப்பகுதியில் வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கு 1 மில்லியனும் மற்றவர்களுக்கு 2 மில்லியனும் வழங்கப்பட்டுள்ளதாக தயாசுரு ஜெயசேகர கூறினார். இந்த நிலையில் தற்போதைய அரசாங்கம் ஜனாதிபதி நிதியிலிருந்து பணம் பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பட்டியலை முன்வைத்து தனது கட்சி உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட பணம் தொடர்பான விவரத்தை வெளியிடாமல் தவிர்த்துவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். அத்தோடு தற்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தனது மருத்துவத்தினை கட்டணங்களை செலுத்த வழங்கிய 5 மில்லியன் ரூபாய் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலங்களை பதிவு செய்ததாகவும் JVP பெற்ற பணம் குறித்த உண்மைகளை மறைத்துள்ளதாகவும் தயசுரு ஜெயசேகர தெரிவித்துள்ளார். வாழைச்சேனை கடதாசி ஆலை தற்போது லாபம் ஈட்டி வருவதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாமை அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்தார். நிறுவனம் தனது பழைய கடன்களை அடைத்து புதிய உற்பத்தி இயந்திரத்தை வாங்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாசிக்குடா நகரில் ஒரு சிறப்பு சுற்றுலா மையத்தை அமைக்கும் திட்டமும் இருப்பதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அருங்காட்சியகம், ஜாகசஸ் முகாம் தளம், புகைப்படம் எடுக்கும் மையம் மற்றும் புதிய சுற்றுலா வசதிகள் உள்ளிட்ட சுற்றுலா தொடர்பான பல்வேறு முயற்சிகள் இந்த பகுதியில் உருவாக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் கூறினார். இத்துடன் Tamilwin காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.